Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, IPL பேசலாமா, ரிஷப் பந்த் பேசலாமா? Yes, very good. Lucknow Super Giant இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரை கேப்டன் ஆக்கிட்டாங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வந்தார். ஸோ என்ன பேசினாங்க என்னன்னு கொஞ்சம் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். ஒரு நேயர் சொல்லி தான் நான் ரிமைண்ட் பண்ணார், சார் பேசுங்கன்னு. ஜஹீர் கான் அவங்க ஓனரு ப்ளஸ் ரிஷப் பந்த் வந்தாங்க. அண்ட் நிறைய கேள்விகள் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொன்னாங்க. மோஸ்ட்லி ரிஷப் பண்ட்டை கேட்ட கேள்வியும் ஜஹீர் கான்னு சொல்கிறேன். கேட்ட அதே கேள்வி தான் எல்லாருக்கும், எல்லா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையும் இதே கேள்வி தான். நான் நீ கப்பு ஜெயிப்பியா, என்ன நினைக்கிற, டீம் ஸ்ட்ராங்கா, எவ்வளோ தூரம் போவேன், இந்த மாதிரி கேள்வி காமனாக இருக்கும். அதில் எலிமினேட் பண்ணிட்டு பாக்கி மட்டும் நான் பேசுகிறேன். அதுக்கு மட்டும் இப்போ தான் இன்னொரு நேயர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். அக்சர் பட்டேலும் கேஎல் ராகுல் போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தார், டெல்லி கேபிட்டல்ஸுக்கு யார் அடுத்த கேப்டன்னு. அதுக்கு அவர் போட்டிருந்தார், ரிஷப் பந்த் இருந்தால் வியூஸ் இல்லை, அவர் போனதுக்கப்புறம் இப்போ வீடியோ போடுறதில்ல டெல்லியை பற்றின்னு. இது என்ன அது முட்டாள்தனமான கேள்வின்னு எனக்கு புரியல. இது எப்படி இருக்குது தெரியுமா? சம்பளம் கொடுக்குறாங்க தானே வேலைக்கு போகிற, இல்லைன்னா போக மாட்டேன் இல்லை, அப்படி இருக்குது. ஆமாம், எத்தனை வாட்டி உங்களுக்குலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது எனக்கு ஒன்றும் புரியல. வியூஸ்லாம் எப்படி போடுவாங்க? இது எப்படி இருக்கான்னா, இப்போ ஏன் இந்த படம் மட்டும் ரொம்ப ஓடுது புஷ்பா, இதை மட்டும் ஏன் தூக்கிட்டாங்க கங்குவான்னா, அந்த படம் ஆடியன்ஸ் இருக்குது பார்க்குறாங்க. 2-3 பேருக்காக வீடியோ போட முடியுமா என்ன? சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கே வியூஸ் இருக்கோ அங்கே தான் போட முடியும். அது மெஜாரிட்டி எல்லாமே கவர் பண்ணுறோம். அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் பதில் வேறு சொல்கிறேன் பாருங்கள். என்ன சொல்லணும், ஒரு மற்ற சேனல் ஆட்டு கூட போடாது. ஒருத்தர் கேட்டார், இப்போ வியூஸ் இருக்குன்னு போறேன், இது ரொம்ப நல்லா இருக்க, வியூஸ் இருக்கேன்னு போறியா, ஸ்டேடியம் ஃபுல்லாக இருக்குன்னு தானே நீ மேட்ச் விளையாடுற, அப்படி இருக்குது கேட்குறது. எனிவே, அது ஒரு டாபிக் விட்டு எங்கேயோ போகிறேன், விஷயத்துக்கு வருவோம். ரைட். அண்ட் ஓனர் வந்து ஃபர்ஸ்ட் welcome கொடுத்தாரு, ஸ்பெஷல் thanks to ஆல்னு சொல்லிட்டு ரிஷப் வந்து கையெல்லாம் கொடுத்தாரு. என்ன கேள்வி கேட்டாங்கன்னு கடை கடைன்னு சொல்கிறேன். ஜஹீர் கானை கேட்டாங்க. அப்புறம் ஜஹீர் கான் நினைக்கிறீங்க ரிஷப் பந்த், அவர் தான் அவங்களோட கோச்சு. சொன்னார், அண்டர் 19 முடிஞ்சதுக்கப்புறம் டெல்லி டேர் டெவில்ஸ் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்தாப்புல ரிஷப் பந்த், நான் தான் அப்போ கேப்டனாக இருந்தேன், அப்போதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் இவரோட வளர்ச்சி, is a very good player, சந்தோஷமாக இருக்குது இந்த லெவலுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டார், இவ்வளோ பெரிய பிளேயர் ஆன வரைக்கும். அண்ட் புது ஸ்டாண்டர்ட் செட் பண்ணார், எப்படி அக்ரெசிவாக விளையாடணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புது ஸ்டைல் இன்ட்ரடியூஸ் பண்ணார் கிரிக்கெட்டில். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் கண்டிப்பாக நல்லா பண்ணுவார், பெஸ்ட் ஆஃப் லக், நாங்களாம் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. சரி, ரிஷப் பந்துக்கு வந்துடும். ரிஷப் பந்தை கேட்டாங்க, அப்புறம் சொல்லுப்பா என்ன நினைக்கிறேன்னு சொன்னார். Thanks to every one, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வந்தவங்க அத்தனை பேருக்கும். லக்னோ சூப்பர் ஜெயண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, என் மேலே நம்பிக்கை வச்சது. நான் கண்டிப்பாக 200% கொடுப்பேன், கமிட்மெண்ட் கொடுக்குறேன் நான் உங்ககிட்ட. என்னோட பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக 200% இருக்கும். என் நம்பிக்கையை காப்பாற்றுவேன், I keep my commitment. உங்கள் எல்லாரோட நம்பிக்கையும் கமிட்மெண்ட்டும் கண்டிப்பாக ஃபுல்ஃபில்ல ட்ரை பண்ண போவேன். அண்ட் லுக்கிங் ஃபார்வர்ட், புது நியூ பிகினிங், நியூ எனர்ஜி வந்திருக்கு எனக்கு. ஸோ கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், உங்களோட சப்போர்ட்லாம் வேணும்னு ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து கேட்டாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், இது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் இல்லை நீ கேப்டன் ஆகிறது, ஏற்கனவே டெல்லி டீமுக்கு கேப்டனாக இருந்த அண்ட் இப்போ இந்த டீமுக்கு ஆகிட்டேன், ரெண்டு டீமும் குவாலிஃபை ஆகிருக்கு, பட் கப்பு ஜெயிச்சதில்லை. ஸோ your thoughts and இந்த இருக்கிற டீமை பற்றி உங்களுக்கு ஹாப்பியா அப்படின்னு. ஸோ அவர் சொன்னார், எஸ், இந்த டீம் என்கிட்ட இருக்கிற டீமை வச்சு ஹாப்பி தான், யூத் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கு. அண்ட் எனக்கும் கப்பு ஜெயிக்கணும்னு ஆசை தான், அதுதாங்க நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த புது team, new height, new beginning, new journey எல்லாம் ஒன்று டுகெதராக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொருத்தர் கேட்டார், இப்போ ஃப்ரெஷ்ஷாக புது கேப்டனாக வந்திருக்கீங்க, புதுசாக ஏதாவது ஐடியா வச்சுருக்கியா கப்பு ஜெயிக்கிறதுக்குன்ற மாதிரி ஒருத்தர் கேட்டார். rishabhpant சொன்னார், எஸ், இது it's a new beginning, புது ஃப்ரான்ச்சைசி, புது ஓனரு, அண்ட் கேப்டன்சி எந்த ஒன்றும் மாறல, கேப்டன்சியோட ஐடியாலஜி அதே தான், எந்த டீமாக இருந்தாலும் அதே மாதிரி தான் நான் கேப்டன்சி நான் பண்ணுவேன். ஆஸ் அ கிரிக்கெட்டராக, ஆஸ் அ கேப்டனாக நீங்கள் ஜெயிக்கிறது தான் எல்லோரும் பார்ப்பாங்க. அண்ட் அதுதான் ரொம்ப important. And moreover and discuss பண்ணுவேன் நான் ஜஹீர் பாய்கிட்ட, மேனேஜ்மெண்ட்லாம் டிஸ்கஸ் பண்ணி, அப்புறம் கோச் ஜஸ்டின் இவங்க எல்லாரையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு சில முடிவுகள்லாம் எடுக்க வேண்டியிருக்கும் as we go along. And கண்டிப்பாக கப்பு ஜெயிக்கிறன்ற ஒரு எண்ணத்தில் தான் எல்லா டீமும் உள்ள வராங்க. நானும் அது மாதிரி தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக புது புது ஐடியாஸ்லாம் நீங்கள் கிரவுண்டில் பார்ப்பீங்கன்ற மாதிரி கேட்டாங்க. ஜஹீர் கான்னு கேட்டாங்க. ஜஹீர் கான் தான் பதில் சொன்னார். 3 லெஃப்டி இருக்காங்க அவங்க மிடில் ஆர்டரில், பேக் டு பேக்கு. அது T20யில் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகாதா? ஏன்னா ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் அப்படி தானே இருக்கும், 3 லெஃப்டி லைனாக வராங்களேன்னு நிக்லஸ் புரான்லாம் சேர்த்து சொல்கிறார் அவர். ஸோ அவர் சொன்னார், ஜஹீர் கான் கரெக்டாக சொன்னார், அவ்வளோ கிரிக்கெட் விளையாடிருக்காரு, அவருக்கு தெரியாதா இந்த left arm spinner to left arm batsman work out ஆகாங்கிற தியரியை நான் ஒத்துக்கவே மாட்டேன்னாரு. ஃபேக்ட் 3 லெஃப்டி இருந்தால் ஸோ what, டாக்டிக்கலாக சில சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கும். End of the day balance இருக்கணும் டீமுக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். And pillar of the team இது அந்த பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும்போது லெஃப்டியோ ரைட்டையோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனையாக தெரில. பேக் டு பேக் லெஃப்ட் ஹேண்ட் வர்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் மேட்ச் எப்படி ஜெயிக்கணும் அதுதான் முக்கியம் அப்படின்னாரு ஜஹீர் கான். கேள்வி கேட்டார் ரிஷப் பந்தை. அப்புறம் நீ நிறைய கேப்டன் அண்டர் விளையாடி இருக்க, நிறைய கேப்டன் ஒன்று லீட் பண்ணியிருக்காங்க, நீ ஏதாவது பர்டிகுலர் கேப்டனை ஃபாலோ பண்ணுறியா, அவங்களோட ஐடியாலஜி ஏதாவது ஸ்பெஷலாக, அண்ட் நீ ஏற்கனவே IPL captaincy பண்ணியிருக்கீங்க, பட் யாரோட ஸ்டைலானு ஃபாலோ பண்ண போறியான்னு கேட்டாங்க. எனக்கு முடக்கமான கேள்வி இது ஆக்சுவலாக. ஏன்னா இவர் கேப்டன்ஸ் யார் யார் கேப்டன் விளையான்னு நான் சொல்கிறேன். MS Dhoni ஆகட்டும், ரோஹித் சர்மா ஆகட்டும், விராட் கோலி ஆகட்டும், இவங்க தான் 3 ஜாம்பவான். இவங்களுக்கு கேப்டன்சிலாம் விளையாடிருக்காரு அவர். என்ன சொன்னார், நிறைய கற்றுக்கிட்டேன் எல்லா கேப்டன் இருந்தோம். கேப்டன் இருந்து மட்டும்தான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, சீனியர்கிட்ட இருந்தும் நிறையா கற்றுக்கலாம். சீனியர்கிட்ட இருந்தும் நான் நிறையா கற்றுருக்கேன். எனக்கு பர்டிகுலராக சொல்லணுன்னா ரோஹித் பாய் வந்து பிளேயருக்கு எவ்வளோ கேர் பண்ணுவாருங்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ அதே கேரை நானும் கொடுக்க விரும்புகிறேன் பிளேயருக்கு அப்படின்னு ரோஹித் சர்மா கொஞ்சம் புகழ்ந்து பேசினார். பிளேயரை வந்து நல்லா தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், அது ரோஹித் பாய் அப்படி தான் பண்ணுவார். ஒரு ட்ரஸ்ட்டு, நல்ல கம்யூனிகேஷன், என்ன வேணும் உங்களுக்கு பிளேயர்கிட்ட இருந்து, அவங்களோட ரோல் என்னன்னு கரெக்டாக டிஃபைன் பண்ணி சொன்னால் பிளேயருங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அண்ட் வெற்றியோ தோல்வியோ fight till the last ball, இதுதான் நான் எங்கள் பிளேயர்கிட்ட சொல்லுவேன். கடைசி பால் வரைக்கும் ஃபைட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி பேசும்போது ஒரு பிளேயர் வந்து 20 or 30% extra effort போடுவாங்க. ஈவன் தோ அவங்க பாடி கோஆப்ரேட் பண்ணனாலும் ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுவாங்க. ஸோ அது படி தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்னு ரோஹித் பேர் மட்டும் தான் சொன்னார். அப்புறம் இன்னொன்று கேட்டாங்க, இந்தியா டீம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கு பக்கத்தில், நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு. அதான் இந்தியா டீம் வந்து இங்கிலாந்துக்கு ப்ராக்டிஸ் நடந்து போயிருக்கு. அவர் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஓனர் மைக் வாங்கிட்டு அவர் பேசினார். பாருங்க, லக்னோ சூப்பர் ஜெயண்ட் பற்றி மட்டும் கேள்வி கேளுங்க அப்படின்னாரு. அண்ட் அகெயின் நீங்கள் கேப்டன்சி பற்றி கேட்டீங்க, rishabhpant அவர் தோனி பேரும் சொன்னார். Look at Mumbai Indians, look at CSK. ஏன்னா அவங்களாம் ஏன் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அவங்களோட இன்ஸ்பிரேஷன் நிறைய எடுத்துக்கலாம் கேப்டன்சி பற்றி. எம்எஸ் தோனியோ இல்லை ரோஹித் சர்மாவோ, அண்ட் அவங்ககிட்ட இருந்து நிறைய மோட்டிவேஷன் எடுத்துக்கணும், எப்படி அவங்க டீமை வழி நடத்துகிறாங்கன்னு. கன்சிஸ்டன்சி அண்ட் ஸ்டெபிலிட்டி ரொம்ப முக்கியம். அதில் மும்பை இந்தியன்ஸ் அண்ட் சிஎஸ்கே ரொம்ப பெரிய சாம்பியன், ரிசல்ட் அதை பிரதிபலிக்குது. அதே மாதிரி தான் நாங்கள் டீம் வழி நடத்தி கொண்டு போவோம் அப்படின்னு ஓனர் கடைசியாக வந்து சொன்னார். இதான் மொத்தத்தில் நடந்து. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எவ்வளோ தூரம் போவோம் இந்த டீம்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறை பார்த்தது பேர் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.